அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எடுத்திருக்கிற டாபிக் என்னண்டா, Secrets of business success. இந்த டாபிக் எதை வச்சு பேச போறேன்னு கண்டால், இந்தியாட பிசினஸ் திருப்பி போட்ட ஒரு ஆள், இந்தியா உள்ளவங்களுக்கும் உலகத்துள்ளவங்களுக்கும் அடடா இப்படியும் பிசினஸ் செய்யலாமா என்று யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு ஆள். அவரை வச்சு அவர்கிட்ட இருக்கிற ஒரு அஞ்சு குவாலிட்டிஸ் என்னன்னு சொல்றது. அவரை பத்தி பேசுறது என்று கண்டால் ஒரு நாள் முழு நாள் பேசலாம். எயிட் ஹவர்ஸ் செஷன் செய்யக்கூடிய ஒரு அளவுக்கு கிரேட் பர்சனாலிட்டி அவர். பிசினஸ்ல ரெவல்யூஷனை கொண்டு வந்தவர். அவர் யாரென்று கேட்டால் Dhirubhai Ambani. Dhirubhai Ambani, Reliance the founder, Reliance group of companies the founder. முதலாவது விஷயம் சக்சஸுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம் கண்டால், அவருக்கு அவர் யார் என்று தெரிஞ்சிருந்தது. நோ your self என்று சொல்லுவோம். எங்களை பத்தி தெரிஞ்சிருக்கிறேன், நான் யார் என்று சொல்றது. சாதிக்கிறதுக்கு அடிப்படையான என்னன்னு கண்டால், எந்த பலம் என்னன்றது ஒரு மனுஷனுக்கு தெரியும் என்றால் என்ன செய்யும் என்று கண்டால் சாதனையை நோக்கி அந்த மனுஷனை டிரைவ் பண்ணும். சைனீஸ் சொல்லுவாங்க, மூன்று மிரர் இருக்குது ஒரு மனுஷனுக்கு. முதலாவது, நான் எப்படி என்ன பார்க்கிறேன், அதாவது என் வாப்பா யாரு, என் குடும்பத்துள்ளவங்க என்ன யாரு, ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, இப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற ஒரு சிறிய பார்வை. ரெண்டாவது விஷயம், எப்படி அடுத்தவங்க உங்களை பார்க்கறாங்க. மூணாவது விஷயம், உண்மையிலே யார் என்று சொல்றதை நாங்க விளங்கி கொள்றது. மூணாவது மிரர் தான் பவர்ஃபுல்லான மிரர், நோ your self. நிறைய பேர் உலகத்துல more than ninety percent of the people என்ன செய்யறாங்கன்னு கண்டால், பிறந்ததிலிருந்து இறந்து போக மட்டும் நான் யார் என்று சொல்றதை தெரிஞ்சு கொள்ளாம வாழ்ந்துட்டு இறந்து போறவங்க தான் கூட உலகத்துல. மோர் தென் நைன்டி பர்சன்ட் எனக்குள்ளுக்கு என்ன இருக்குது திறமைகள், என்ன கொண்டு என்ன சாதனைகள் செய்யலாம் என்று தெரியாம இறந்து போறவங்க தான் கூட. பாயிண்ட் நம்பர் டூ, எல்லாரும் பேசின விஷயம்தான், கனவு காணுங்கள், have a vision. ஒரு வாழ்க்கைக்கு ஒரு இலக்கு இருக்கணும். அந்த ட்ரீம் என்ன செய்யும், அந்த கனவு ஒரு மனுஷனை டிரைவ் பண்ணும், வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொண்டு வரும். நான் வாழ்றது ஒரு பர்பஸுக்குன்னு சொல்ற மெசேஜ் அந்த கனவு என்ன செய்யும் எங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். வாழ்க்கை என்று சொல்றது இன்ட்ரெஸ்டிங் ஆனதா இருக்கும். யாருக்கெல்லாம் ஒரு இலக்கு இல்லையோ, கனவு இல்லையோ, விஷன் இல்லையோ, லைஃப் பார்ப்பீங்க என்னன்னு கண்டால் ஒரு மொனட்டனஸ் ஆனதாக, ஒரே மாதிரியானதாக இருக்கும், போரிங் ஆனதா இருக்கும். யாரெல்லாம் சூசைட் பண்ணி கொள்றாங்களோ அவங்கெல்லாம் என்னன்னு கேட்டால் ஒரு கனவில்லாதாக்கன்னு சொல்றது அர்த்தம். என்று கேட்டால் அந்த லெவலுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு கொண்டு போயிட்டு விடும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, வித்தியாசமாக யோசிக்கிறது. எல்லாரும் பார்க்கிற விஷயத்தை தான் நாங்க பார்ப்போம். ஆனால் எங்கட மைண்ட்ல வேற சிந்தனை ஓடும் என்று கண்டால் அதுல அர்த்தம் என்னன்னு கண்டா, we are thinking out of the box. பாக்ஸுக்கு வெளியில இருந்து மற்றவங்கள இருந்து வித்தியாசமாக நான் யோசிக்கிறேன்னு நான் வளர போறேன் என்று அர்த்தம். ஏற்கனவே சொன்னார் ஒருத்தர், வித்தியாசமான ஒரு ஐடியா கிடைச்சா போதும், அது உங்களை பெரிய ஆளாக மாத்தும்னு சொல்லி போட்டு. சோ இந்த விஷயத்துல பார்த்தோம்னா திருபாய் அம்பானிட்ட செய்தியும் என்னண்டா, இந்த இது பத்து ரூபா கோயின் எங்கடது நாட்டில் உள்ளது. இதை பார்க்கிற நேரம் என்ன நடக்கும்னு கண்டால், சும்மா சாதாரணமா இப்படி ஒரு கோயினை யாரும் பார்த்தால் என்ன நடக்கும்னால், காசப்பா இதை வச்சு என்னது வாங்கலாம் அப்படித்தான் யோசிப்பாங்க. ஆனா திருபாய் அம்பானியோட சக்சஸுக்கு one of the main reason என்னன்னு கண்டால், எந்த ஒரு விஷயத்தையும் வித்தியாசமான ஆங்கிள் யோசிப்பார். வித்தியாசமான ஆங்கிள் யோசிப்பார். பாலிஸ்டர் ஃபேக்டரி ஆரம்பிக்கிற நேரம் இந்தியாவோட மொத்த சேல்ஸ் விட என்ன செஞ்சாருன்னு கண்டால், தண்ட கம்பெனியோட அவுட்புட் மொத்தமா இருக்கிற டிமாண்டை விட தண்ட ஃபேக்டரி என்ன செஞ்சுன்னு கண்டால் கூடுதலாக ப்ரொடியூஸ் பண்ணார். எல்லாரும் வந்து ஏசுனாங்க அவருக்கு, ஏன் அப்பா இந்த மடத்தனம் செய்யறா, எப்படி விற்க போறா என்று. அவர் சொன்னார், ஏண்ட காஸ்ட்டை எந்த ஒரு கம்பெனிக்கு மீட் பண்ண இயலாது, இந்த காஸ்ட்டுக்கு வந்தா பாலிஸ்டர் பாவிக்காதவனும் பாவிப்பான் என்றார். நான் திருப்பி காயின் விஷயத்துக்கு வர்றேன். அது நான் என்ன சொல்ல வர்றேன்னு மற்றவங்கள்ல இருந்து வித்தியாசமாக யோசிச்சது தான் அவரோட சக்சஸுக்கு காரணம். So this is point number three. Point number four, problem. பிசினஸ்காராக்கள் யாரும் இருக்கிறீங்களா, எங்களோட பிசினஸ்ல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு கண்டா விளங்கிக் கொள்ள வேண்டியதா, நீங்க பிசினஸ் செய்யவே இல்லைன்னு. ஒரு மனுஷன் வாழ்ற நேரம் அவனுக்கு பிரச்சனை இல்லைன்னு கண்டால் அது அர்த்தம் என்னன்னு கண்டா அவன் வாழ இல்லாம இறந்து போயிட்டான் என்றுதான் அர்த்தம். பிரச்சனைகளுடன் சேர்ந்தது தான் என்னது வாழ்க்கை என்று சொல்றது. அதுல ஒரு பகுதி தான் பிசினஸ் என்று அங்கேயும் பிரச்சனை இருக்கும். சோ பிரச்சனைகள் இல்லாம இல்லை, ஆனா பிரச்சனையை நாங்க எப்படி பார்க்கிறோம் என்று சொல்றதை வச்சு தான் இருக்குது. அதை எப்படி எடுத்துக்கொள்ளணும்னு problems are the chances for you to learn new things. என்று ஒவ்வொரு பிரச்சனையும் எனக்கு ஒரு புதிய படிப்பினையை தரும். இந்த பிரச்சனை நான் என்ன படிச்சு கொள்ளலாம் என்று ஒருத்தர் பாசிட்டிவாக மூவ் பண்ணுவார் அந்த பிரச்சனை சின்னதாக மாறும். அந்த பிரச்சனை சின்னதாக மாறும். இல்ல பிரச்சனை அப்படி அதுக்குள்ள அவர் கரைஞ்சு போயிருவார்னு கண்டால் பயந்து பயந்து அந்த பிரச்சனை என்ன செய்யுன்னு கண்டா இவரை ஆட்கொள்ள ஆரம்பிக்கும். இது எப்படின்னு கண்டால், இந்த காயின் இருக்குது, காயின் இருக்குது. இதை நாங்க என்ன செய்யறோம்னு கண்டால் கண்ணுக்கு கிட்ட கொண்டு வந்தோம்னு கண்டா அந்த பத்து ரூபாயை வச்சு என்ன செய்யலாம்னு கண்டா அந்த முழு உலகத்தையும் என்ன செய்யும் கண்டா இந்த பத்து ரூபா மறைச்சு கொள்ளும். அதையே தூரமாக்கி பார்த்தோம்னு கண்டா அடடா இது சின்ன ஒரு விஷயம், சுத்தி இருக்கிற விஷயங்களை வச்சு பார்த்தால் this is nothing என்று சொல்றது வரும். ஆகவே பிரச்சனை என்ன செய்ய வேணாம்னு கண்டால் பிரச்சனைக்கு உள்ளுக்கு போயிட்டு இருந்துட்டு கஷ்டப்படாம பிரச்சனையை கொஞ்சம் தூரத்துல வச்சு பார்ப்போம் என்று கண்டால் அது சின்னதாக தெரிய ஆரம்பிக்கும். இதனால சால்வ் பண்ணக்கூடியதான்னு நினைக்கும். எல்லாத்த விடவும் என்னன்னு கண்டா smooth sea doesn't produce skillful sailors.
அலையே இல்லாத கடல் என்ன செய்யாதுன்னு கண்டால் ஒரு நாளும் எங்களை ஸ்கில்ஃபுல்லான ஆளாக மாத்தாது. நிறைய பிரச்சனைகளை சந்திக்க சந்திக்கத்தான் ஒரு மனுஷன் என்ன செய்யறான்னு கண்டால் ஸ்கில்ஃபுல்லான ஆளாக, நிறைய சாதிக்கணும் என்று சொல்ற தன்னம்பிக்கை உள்ள ஒரு ஆளாக மாத்துறது யாருன்னு கண்டால் பிரச்சனைகள் தான். அதுக்கு அழகான முறையில தீர்வுகள் காண்ற நேரம் அந்த நம்பிக்கை என்ன செய்யும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிக்கும். சோ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அடுத்த ரிசோர்ஸ் பர்சன் ரெடியா இருக்கிறார். ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு கண்டால், ஏன் நாங்கள்லாம் பிசினஸ் செய்கிறோம்? ஏன் என்று சொன்னால், நான் சம்பாரிச்சு நான் வாழ்ந்துட்டு என் குடும்பத்துக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுன்னு சொல்லி போட்டு ஒரு சின்ன ஒரு வட்டத்துள்ளுக்கு வந்துடும் கண்டால், நிறைய சம்பாதிக்கணுமேன்னு சொல்ற ஒரு ஆசை என்ன செய்யும் கண்டால், இருந்தாலும் பெரிய ஒரு டிரைவ் இருக்காது, வாழ்க்கைக்கு ஒரு மீனிங் தெரியாது. சொல்லுவாங்க லீவ் அ லெகசி என்று.